Hello friends, இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக என்னோடய சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சரிங்களா? உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு வீடியோ பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ எதை பற்றி பேசுகிறோம் உள்ளே போயிடலாம். இப்போ வந்து நான் ஒலிம்பிக் பற்றி தான் பேச போகிறோம். அதில் ஒலிம்பிக்கில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது யூஎஸ் தான். நெக்ஸ்ட்டு நம்ம இந்தியா வந்து எத்தனாவது இடத்துல இருக்குன்னா எழுபத்தி ஒன்றாவது இடத்துல இருக்குது யூஎஸ். யூஎஸ் ஃபஸ்ட்டும் நம்ம இந்தியா செவன்ட்டி ஒனில் இருக்குது ஒலிம்பிக்கில். சரி, நம்ம இந்தியாவில் யாரை பற்றி பார்க்கணும்னா Neeraj Chopra தான். இந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்கில் Neeraj Chopra செகண்ட் ப்ளேஸில் சில்வர் மெடல் அடிச்சிருக்காரு. எதில் அடிச்சிருக்காருன்னா அவர் வந்து ஜாவ்லினில் ரெண்டாவது ப்ளேஸ் அடிச்சிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அவர் எங்கே பிறந்தாருன்னா ஹரியானாவில். அவருடைய ஸ்டேட் வந்து ஹரியானாவில், சரிங்களா? அவர் வந்து நம்ம இந்தியாவில் விளையாடுறதுனால ஒரு பெருமையாக இருக்குது எல்லாருக்கும். அவரை பற்றி பேசுறதுக்கு அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி நம்மளுக்கு வேண்டாம், அவரை பற்றி பேச வேண்டியது அவசியம் இல்லை நம்மளுக்கு, சரியா? நம்ம நம்ம விஷயத்துக்கு வரோம், சரி. அப்புறம் அவர் வந்து இதுக்கு மேலேயும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு ப்ளஸ் அடிக்கணும் எல்லோரும் நம்ம வாழ்த்துக்கிறோம் அவரை. அவர் மெடத்தில் அடித்து எல்லாருக்கும் சந்தோஷம்தான். நெக்ஸ்ட்டு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்தியா வந்து லெவல் வந்து டீம் வந்து ஃபஸ்ட்டு யூஎஸ் இருக்குது, அப்படியே நம்மளது வந்து எழுபத்தி ஒன்றாவது லெவலில் இருக்குது இப்போது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகணும், சரியா? அதான் நானும் வேண்டிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்தியா வந்து அடுத்து Neeraj Chopra ரெண்டாவது ப்ளஸ் சில்வர் அடித்தார். அடுத்த முறை ஃபஸ்ட்டில் அடிக்கணுன்ட்டு வேண்டுகிறேன் நானும். அவர் எப்படியாச்சும் நம்ம இந்தியா தான் ஃபஸ்ட்டில் இருக்கணும் யூஎஸோட வந்து எழுபத்தி ஒன்றாவதுல இருக்குது. அடுத்த முறையாவது மெடல் அடித்து நம்ம ஒரு ஒரு படியாக மேறு மேலே ஏறுவோன்ட்டு நினைக்கிறேன். பார்ப்போம். இது மேலே இது மேலே தான் நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம். நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எல்லோரும் இது பண்ணுவோம், சரியா? Next Neeraj Chopra first place அடிப்பார் நம்ம வரும் ஜாவ்லினில், சரியா? இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது ஜென்ரிவ்யூன்னு சொல்லிட்டு இவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுறாங்க, சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா விவரம் வேணும்னா என்னுடைய நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் கொடுக்குறேன். அதில் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம், சரியா? Okay, thank you.